எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உடல் பாகங்கள் பற்றி பார்க்க போகிறோம். பாடி, பாடி, உடல், உடல். ஆர்ம், ஆர்ம், கை, கை. ஆங்கிள், ஆங்கிள், கணுக்கால், கணுக்கால். ஆம்பிட், ஆம்பிட், அக்குள், அக்குள். பிளட், பிளட், இரத்தம், இரத்தம். பேக், பேக், கழுத்திலிருந்து தண்டு எலும்பு கீழ்ப்பகுதி, கழுத்திலிருந்து தண்டு எலும்பு கீழ்ப்பகுதி வரைக்கும். ஹிப், ஹிப், இடுப்பு, இடுப்பு. பேக்போன், பேக்போன், முதுகெலும்பு, முதுகெலும்பு. சின், சின், கன்னம், கன்னம். சீக், சீக், கன்னத்தில், கன்னத்தில். காஃப், காஃப், காலின் பின்பகுதி, காலின் பின்பகுதி. செஸ்ட், செஸ்ட், மார்பு, மார்பு. ஹெட், ஹெட், தலை, தலை. ஹேர், ஹேர், முடி, முடி. ஃபேஸ், ஃபேஸ், முகம், முகம். ஃபோர்ஹெட், ஃபோர்ஹெட், நெற்றி, நெற்றி. ஐப்ரோ, ஐப்ரோ, புருவம், புருவம். ஐலிட், ஐலிட், கண் இமை, கண் இமை. ஐ, ஐ, கண், கண். ஐபால், ஐபால். கண்விழி, கண்விழி. பப்பில், பப்பில். கண்ணின் மணி, கண்ணின் மணி. நோஸ், நோஸ். மூக்கு, மூக்கு. நாஸ்ட்ரில், நாஸ்ட்ரில். மூக்கு துவாரம், மூக்கு துவாரம். இயர், இயர். காது, காது. இயர்லோப், இயர்லோப். காது மடல், காது மடல். Mustache, mustache or whiskers, whiskers அப்படின்னா மீசை, மீசை. லிப், லிப். உதடு, உதடு. மவுத், மவுத். வாய், வாய். ஜவ், ஜவ். தாடை, தாடை. டூத், டூத். பல், பல். கம், கம். பல் ஈறு, பல் ஈறு. டங், டங். நாக்கு, நாக்கு. நெக், நெக். கழுத்து, கழுத்து. ஷோல்டர், ஷோல்டர். தோள்பட்டை, தோள்பட்டை. பிரெஸ்ட், பிரெஸ்ட். மார்பகம், மார்பகம். ஹார்ட், ஹார்ட். இதயம், இதயம். லங், லங். நுரையீரல், நுரையீரல். எல்போ, எல்போ. முழங்கை, முழங்கை.
Hand, hand. கை, கை. Wrist, wrist. மணிக்கட்டு, மணிக்கட்டு. Sole of palm, sole of palm. உள்ளங்கையின் அடிப்பகுதி, உள்ளங்கையின் அடிப்பகுதி. Fist, fist. முஷ்டி, முஷ்டி. Finger, finger. விரல், விரல். Thumb, thumb. கை பெருவிரல், கை பெருவிரல். Index finger, index finger. ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல். Middle finger, middle finger. நடுவிரல், நடுவிரல். Ring finger, ring finger. மோதிர விரல், மோதிர விரல். Small finger, small finger. சிறிய விரல், சிறிய விரல். Nail, nail. நகம், நகம். Groin, groin. இடுப்பும் தொடையும் சேருமிடம், இடுப்பும் தொடையும் சேருமிடம். Stomach, stomach. வயிறு, வயிறு. Leg, leg. கால், கால். தை, தை. தொடை, தொடை. நீ, நீ. முழங்கால், முழங்கால். Foot, foot. கால், கால்.
Sole of foot, sole of foot. உள்ளங்கால், உள்ளங்கால். Heel, heel. குதிகால், குதிகால். ஸ்கின், ஸ்கின். தோல், தோல். வெயின், வெயின். நரம்பு, நரம்பு. ஜாயிண்ட், ஜாயிண்ட். எலும்பிணைப்பு, எலும்பிணைப்பு. கிட்னி, கிட்னி. சிறுநீரகம், சிறுநீரகம். யூட்ரஸ், யூட்ரஸ். கருப்பை, கருப்பை. லிவர், லிவர். கல்லீரல், கல்லீரல். பிரைன், பிரைன். மூளை, மூளை. போன், போன். எலும்பு, எலும்பு. இன்டெஸ்டைன், இன்டெஸ்டைன். குடல், குடல். பான்க்ரீஸ், பான்க்ரீஸ். கணையம், கணையம். Thanks for வாட்சிங் my channel. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.